Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். மூன்றாவது சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான சனிக்கிழமை, சனி மகா பிரதோஷத்துல வருது. சனி மகா பிரதோஷமும் பெருமாளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற உங்களுடைய கேள்விக்குறி எனக்கு புரியுது. பிரதோஷம்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது சிவபெருமான் தான். ஆனா பிரதோஷத்துக்கு உகந்த இன்னொரு பெருமாள் ஒருத்தர் இருக்கார், நரசிம்மர். நரசிம்மருக்கு பிரதோஷம்னா ரொம்ப விசேஷம். இப்போ இந்த மூன்றாவது சனிக்கிழமை நீங்க தழுவு போடுறீங்கல்ல, தழுவு போடுறது உங்களுக்கு தெரியும், எப்படி போடுறது என்ன போடுறதுங்கெல்லாம் நம்ம போட்டிருக்கோம், ஒவ்வொரு வருஷமா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், எல்லாம் தெரியும். ஆனா இந்த மூன்றாவது சனிக்கிழமை மகா பிரதோஷத்துல வர்றதுனால நீங்க தழுவு போடும்போது கையோட பானகமும் செய்து செய்து நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்ல. வெள்ளத்தை போட்டு தண்ணியில நல்லா கரைச்சிடணும், நல்லா இடிச்சு வெள்ளத்தை போட்டு நல்லா கரைச்சு ஏலக்காய் சுக்கு பொடி போட்டு அந்த பானகத்தை ரெடி பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுங்க. இப்போ நரசிம்ம பெருமாளையும் சேர்த்து நீங்கள் வணங்க வேண்டும். பூஜை பண்றீங்களா? பூஜை பண்ணிட்டு கோவிந்தா நாமத்துல ஒரு அர்ச்சனை பண்றோமா? 108 நாமாவளி சொல்லி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு 108 தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணி எல்லாம் பண்றோம். எல்லாம் பண்ணி நிவேதனம் செய்கிறோம், தயிர் வடை பாயசம் எல்லாத்தையும் பண்றோம். இப்போ நரசிம்மரையும் மனசார நினைச்சுக்கோங்க. பானகம் நைவேத்தியம் பண்ணணும். ஓம் நமோ நரசிம்மாய நமோ நமஹா, ஓம் நமோ நரசிம்மாய நமோ நமஹா மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். எங்க வீட்டுல நரசிம்மர் போட்டோ கிடையாது சாமி, வெங்கடாச்சலபதி போட்டோ இருக்கு, பரவாயில்ல, எல்லாம் ஒண்ணுதானே. நரசிம்ம அவதாரம். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அந்த வெங்கடாஜலபதி போட்டோக்கே சரி பூக்களை எடுத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் நமோ நரசிம்மாய நரசிம்மாய நமோ நமஹா அப்படின்னு பூவை போட்டு இந்த பானகத்தை நிவேதனம் செய்ய வேண்டும். நிவேதனம் கண்டிப்பா எல்லா சுவாமிக்கும் நிவேதனம் பண்ணணும். இந்த பானகத்தை ஒரு டம்ளர் மட்டும் கரைக்காதீங்க, ஒரு சும்மா ஒரு சொம்பு ஃபுல்லா. ஏன்னா அக்கம் பக்கத்து வீட்டை கூப்பிட்டு செய்ய போறீங்க. இதுல இந்த மூன்றாவது சனிக்கிழமை மகா பிரதோஷத்துல வர்றதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும் அதையும் பேசணும்ல. பிரதோஷத்தை பிரிச்சு பேசுங்க. பிற தோஷம், இந்த பிரதோஷத்தோட நன்மை என்னன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் கலைந்து, பிற தோஷங்கள்லாம் கலைஞ்சு நல்லது நடக்கும். அதுதான் இந்த பிரதோஷத்துடைய மகிமை. அப்போ இந்த சனிக்கிழமை வரும்பொழுது நரசிம்மரையும் நீங்கள் சேர்த்து சேவிக்கும் பொழுது, நரசிம்மாயன்னு தான் சொல்லணும், அந்த நரசிம்மனையும் சேர்த்து சேவிக்கும் பொழுது உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் கழிஞ்சு நல்லது நடக்கும். உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை இப்போதைக்கு சால்வ் ஆகவே முடியாத பிரச்சனை, நரசிம்மனோட காலில் விழுந்துருங்க, பாதார விந்தத்துல போதும். அதுக்கு அடுத்தது உங்க வீட்டுல ஏதோ ஒரு துர்சக்திகள் இருக்கு, தெரியாது, ஆனா இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, அங்கேருந்து வீட்டுல நிம்மதியா இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து உட்காருவோம் சோஃபால, தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்து மண்டை குடைச்சலா இருக்கும் எப்பொழுதுமே. அதுல நீங்க கண்டுபிடிக்கலாம், ஏதோ ஒரு துர்சக்தி ஒண்ணு நடமாடி கொண்டிருக்கிறது இந்த வீட்டுல. அதுக்கு அடுத்தது நீங்க சொல்லுவீங்க அடிக்கடி, எங்க வீட்டுல உடம்பு சரியில்லாம ரொம்ப படுத்த படுக்கையாவே இருக்கும், ஆனா உடம்புக்கு ஒண்ணும் இல்லை, டாக்டர் போய் பார்த்தாச்சு, வந்தா ஒரு சோம்பேறித்தனம் புடிச்சு அப்படியே எங்களை புடிச்சு இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடுது, வெளில போக முடியல, நல்லா தெரியுது கை காலை புடிச்சு இருக்குது அப்படியே, அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் உங்களுக்கு இருக்கா? இந்த பிரதோஷ காலத்துல எப்ப இந்த மூன்றாவது சனிக்கிழமை வருது இல்லையா, இந்த பிரதோஷத்துல நரசிம்மருக்கு அர்ச்சனை உங்க வீட்டிலேயே பண்ணுங்க. ஓம் நமோ நரசிம்மாய நமோ நமகன் நீங்க சொல்ல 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 வார்த்தைகள் சவுண்டா இருக்கணும். உங்க மனசுக்குள்ளேயே சொல்லக்கூடாது. வார்த்தைகள் சவுண்டா சொல்ல சொல்ல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பில்லி சூன்யம் துர்தேவதைகளுடைய நடமாட்டம் எல்லாம் போயே போயிடும். ஏன்? கோவிந்தனை கும்பிட்டாலே போதும். அதை விட ஒரு பெரிய டபுள் மகாத்தா என்ன, டபுள் என்ன, கோவிந்தனையும் கும்பிட போறோம், நரசிம்மனையும் கும்பிட போறோம். இந்த ரெண்டுமே ஒரு சேர பண்றதுனால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய துர்தேவதைகள் போயிடும், பில்லி சூன்யங்கள் போயிடும். எங்க வீடு எப்பொழுதுமே சுபீட்சமற்று இருக்கிறது அப்படின்னா அந்த சுபீட்சமற்று இருக்கிறது போயிடும், நல்ல நல்ல சுபீட்சங்கள் வந்து சேரும், நல்ல காரியங்கள் நடக்கும். இது வரைக்கும் எங்க வீட்டுல நல்லது நடந்ததே நான் பார்த்தது இல்லைங்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும், தேவையில்லாத துர்சக்திகள் போயிடும். இதுதான் இந்த வாரம் ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதை நீங்க என்ன பண்றீங்க, மனசார இந்த தழுவை போட்டுட்டு நரசிம்மனையும் பண்ணணும். சரி ரைட்டு ஓகே எல்லாம் பண்ணியாச்சு, தழுவு போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. சாயங்காலம் சனிக்கிழமை பெருமாள் கோயில் போகணும். இன்னைக்கு மகா பிரதோஷமாச்சே, நான் சிவன் கோவில் போகணுமே, லட்சுமி நரசிம்மருக்கும் விசேஷம், நரசிம்மருக்கும் விசேஷம், பெருமாள் கோயில் போங்க இந்த வாரம்.
பெருமாள் கோவில்ல போய் நரசிம்மரை பார்த்து நரசிம்மர்கிட்ட தீர்த்தம் வாங்கி, அதாவது நரசிம்மர் மெயின் டேட்டினா தீர்த்தம் கொடுப்பாங்க, தீர்த்தம் தெளிச்சுக்கலாம். இல்லைன்னா பெருமாள்கிட்ட தீர்த்தம் வாங்கிட்டு நரசிம்மரை பார்த்து நரசிம்மரை கும்பிட்டு நமோ நரசிம்மாய நமோ நமகங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே வாங்க. பல கோவில்கள்ல நரசிம்மனை சுத்த விடுவாங்க. சில கோவில்கள்ல கும்பல், அதாவது மூன்றாவது சனிக்கிழமை நல்ல கும்பல் இருக்குங்கிறதுனால பிரதட்சணம் எல்லாம் சுத்த விட மாட்டாங்க. கோவில் ஃபுல்லா சுத்துங்க. எத்தனை தடவை சுத்தணும்? 9 தடவை சுத்தணும் கோவிலை. ஃபுல் கோவிலையும் சுத்திட்டு அங்க உட்காந்து கோவிந்தனையும் நரசிம்மனையும் மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க. அத்தனை பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். பில்லி சுண்ணியம் இருக்காது. உங்களுடைய மனசு ரிலாக்ஸா இருக்கும். உங்க வீட்டுல நல்ல காரியங்கள் நடக்கும், நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே மந்திரங்களுக்கு ஒரு சக்தி உண்டு தெரியுமா? அதுக்கு தான் நான் மந்திரத்தை கத்தி சொல்ல சொன்னேன். எப்பெல்லாம் உங்க வீட்டுல மந்திரத்தை கத்தி சொல்கிறீர்களோ அப்போ உங்க வீட்டுல சுபிக்ஷம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா வீடு செங்கலாக கட்டியாச்சு. அந்த செங்கலுக்கு எப்பொழுதுமே காதுகள் உண்டு. நீங்கள் எது சொல்கிறீர்களோ அதை திருப்பி ததாஸ்து, புரிஞ்சுதுங்களா? ததாஸ்து, அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்குதான் வீட்டுல யாரும் சண்டை போடாதீங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க, கெட்டதை நினைக்காதீங்க. எப்பொழுதுமே நான் சொல்லக்கூடியதுதான். இந்த சனிக்கிழமை மூன்றாவது சனிக்கிழமை மகா பிரதோஷத்தினால நம்ம இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்க போறோம்? இனிமே வீட்டுல கெட்டதை பேச மாட்டோம், கெட்டதை நினைக்க மாட்டோம். நம்ம வீடு சுபிக்ஷமா இருக்கிற மாதிரி லோகக்ஷேமம் மகாமியகம், உலகத்துல உள்ள அத்தனை பேருமே சுபிக்ஷமா இருக்க வேணுமாய் எல்லாம் வல்ல நரசிம்மனையும் கோவிந்தனையும் என்றென்றும் பிரார்த்திப்போம் என்று ஒரு பதவி எடுத்துக்கலாம். ரைட்டுங்களா? என்ற ஒரு இதை நம்ம கடவுள்கிட்ட போய் எடுத்துட்டு எப்பொழுதுமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும். லோகத்துல இருக்கிற அனைவரும் எப்பொழுதுமே சொல்லக்கூடிய ஒரு சுலோகம் தான் பரித்ராணாய சாத்துனாம் விநாசாய சதுஷ்கிதாம் தர்ம சமஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இப்படிதான் இந்த மந்திரங்களை அடிக்கடி சொல்லிண்டே இருங்க, நல்லா இருக்கும். 4 பேர் நல்லா இருக்கணும்னு நினைச்சா நாம நல்லா இருப்போம் நினைக்கிறோமா? இன்னிலிருந்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை நாம் பகவானுடைய காலடியிலே, நரசிம்மருடைய காலடியிலே செலுத்துகிறோம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் விஷ்ணம் விருத்தம் விருத்தம் நமாம்யகம்ங்கிற மந்திரத்தை சொல்லி ஓம் நமோ நரசிம்மாய நமோ நமஹ அப்படின்னு சொல்றோம். நன்றாக இருக்கிறோம், நன்றாக வாழ்கிறோம். லக்ஷ்மி நரசிம்மனுடைய கடாட்சத்தோடு வாழ்வோம். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கிடையின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.